ஓம் நம சிவாய.
thiruvannamalai asta lingam tharisana palangal. Thiruvannamalai மலையே சிவமாக திகழும் உன்னத திருத்தலம் thiruvannamalai. ஜோதி வடிவான thiruvannamalai நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக திகழ்ந்து வருகிறது. கிரிவலம் வரும் எட்டு திசைகளையும் காக்கும் லிங்கங்களை தரிசனம் செய்வதனால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரும் கிரிவலப்பாதை முழுவதும் பல கோயில்கள் அமைந்திருந்தாலும் சிறப்பு வாய்ந்த அஸ்தலிங்க கோயில்களின் தரிசனம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்திரலிங்கம் தொடங்கி esanya lingam வரை அஸ்தலிங்க தரிசனம் கிரிவலத்தின் முழு பயனையும் பக்தர்களுக்கு தருகிறது. நோய்களை தீர்க்கிறது, கடன்கள் அடைபடும், யமபயம் நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், மன நிம்மதி பெறும். இந்திரலிங்கம் அஸ்தலிங்க தரிசனத்தை முதலில் அருள் தருவது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம். கிழக்கு திசையில் அமைந்திருக்கும் இங்கு ஐராவதம் எனும் யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக அருள் தருகிறார். ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட பலன் கிடைக்கும். இங்கு வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும். அக்னிலிங்கம். கிரிவலப்பாதையில் உள்ள அக்னி குளத்தை ஒட்டி அமைந்துள்ளது அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்தனர். அவர்கள் திருமேனிகள் இந்த இடத்தில் வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சியளித்தது. அந்த இடம்தான் இன்றளவும் அக்னிலிங்கமாக காட்சி தருகிறது. இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி, பயம் முதலியன விலகும். எதிரிகள் தொல்லை, மனபயம் நீங்கும். யமலிங்கம். கிரிவலப்பாதையில் மூணாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்கபிரச்சனமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கிறது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களின் உறவு நீடிக்கும். நிருத்திலிங்கம். சோன தீர்த்தத்துக்கு அருகே நிருத்திலிங்கம் அமைந்துள்ளது. அரியை நிருத்தீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டது. அந்த இடத்தை நோக்கி நிருத்தீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதிரூப லிங்கம் தோன்றியது. அதுதான் நிருத்திலிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுக வாழ்வு கிடைக்கும்.
வருணலிங்கம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டார். அப்போது கிரிவல பாதையின் ஒரு இடத்தில் வானம் தொடும் அளவுக்கு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். வழி திறந்தபோது எதிரில் ஒளிமயமான வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அந்த லிங்கமே வருணலிங்கம். இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். வாயுலிங்கம். மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றார். அப்போது அடி அண்ணாமலை அருகே சுகந்தமான நறுமணம் வீசியது. அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினார். அங்கு பஞ்சகிருத்திக்கா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவில் சிவன் காட்சியளித்தார். அதுவே வாயுலிங்கம். இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். இங்கு வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லையில் இருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். கந்திஷ்டி தொல்லைகள் நீங்கும். குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தார். அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும். esanya lingam. நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடலெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன். நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே esanya lingam. கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றார். அப்போது ஈசான்ய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தது. கிரிவல பாதையின் கடைசி லிங்கம் இது. இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலையடையும். ஓம் சிவாய நம.